Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் sotta sotta nanaiyuthu. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு இந்த மாதிரியான ஒரு தலைப்பு வச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் தமிழ்லேயே தலைப்பு வைங்க, இவர் வச்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே தலைப்பு வைங்க அப்படிங்கிற மாதிரி வேண்டுகோளை விடுத்துக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நூறு படம் வருதுன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் டைட்டில் வைக்கிறாங்க. தமிழ் படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் தமிழ்லேயே தொடர்ந்து தலைப்பு வைக்கணும்னு மறுபடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூப் பார்த்தலாம். ரோபோ சங்கர், வர்ஷினி, ஷாலினி மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசு தான் இருக்கும். அதாவது கல்யாண வயசு இருக்கு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா வழுக்க தலையோட தான் அவங்க அப்பாவும் இருக்காரு. அதாவது முடி இருந்திருக்கு, கொஞ்ச நாள்ல முடி கொட்டிருச்சு அந்த மாதிரி. அதே மாதிரி ஹீரோவுக்கு முடி இருந்திருக்கு, கொஞ்ச நாள்ல முடி கொட்டிருச்சு. அதனால வந்து தலை வழுக்க தலையா இருக்கு. அதனால அவருக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நிறைய இடத்துல போய் பொண்ணு பாக்குறாங்க, இவருக்கு வந்து பொண்ணு அமைய மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல ஒரு பொண்ணு அமைஞ்சிருது. வழுக்க தலையா இருந்தாலும் பரவாயில்ல, இவரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு அமைஞ்சிருது. அமைஞ்சா அந்த கல்யாணத்துல ஒரு சின்ன பிரச்சனை வந்து அந்த கல்யாணத்தை வந்து ஹீரோ வந்து நிறுத்திறாரு. எதுக்காக அந்த கல்யாணத்தை ஹீரோ நிறுத்தினாரு? ஹீரோவுக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா? இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த sotta sotta nanaiyuthu படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியாக இருக்கு. ரோபோ சங்கர் வரக்கூடிய சில காட்சிகள், காமெடி காட்சிகள் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கு. படத்தோட கதை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கதை. அதாவது வந்து பாத்தீங்கன்னா முடி இல்லைன்னா என்ன, வாழலாம், அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மெசேஜான ஒரு கதை. அதாவது எது ஒண்ணுமே குறை கிடையாது. இப்ப கண்ணு கண் பார்வை குறைவிடல குறைவா இருக்கிறவங்க வாழ்றது இல்லையா, கால் ஊனமா இருக்கிறவங்க வாழ்றது இல்லையா, இது ஒரு முடி தானே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜை சொல்ல வந்திருக்காரு புதுமுக இயக்குனர். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து சுவாரஸ்யமா இயக்குனர் வந்து சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஹாப்பு போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பு அதை விட போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. எப்படா அந்த படம் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் செகண்ட் ஹாப்லாம் இருக்கு. கதை நல்ல கதை. திரைக்கதையில வந்து இயக்குனர் வந்து சொதப்பிட்டார் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். நடிச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டரை அழகா பண்ணியிருக்கிறாங்க, சிரிக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த sotta sotta nanaiyuthu திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன். இதுலேயே இதை வச்சே நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ sotta sotta nanaiyuthu படத்தோட திரை விமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.